கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானம் அதுக்கும்.
வந்து
2.5 வருஷமா நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாக வந்து பாருங்க அஷ்டமத்து சனியிலே தசை நல்லா இருந்தவங்க தப்பிச்சாங்க, பெரும் அளவுக்கு அவங்க கஷ்டப்படலை. தசையும் நல்லா இல்லாதவங்க, அதுவும் முக்கியமாக சனி தசையிலே இருந்தவங்க, சனி சுய ஜாதகத்துலேயும் நல்லா இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது உண்மை. வந்து பாருங்க ஒரு சுய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளுக்கு பலன். உதாரணத்துக்கு நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன வேலை செய்கிறோம் அந்த வேலைக்கான ஒரு லாபம் அப்படின்றது கொடுப்பா இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா?
என்ன
ஏதாவது ஒன்று சும்மா அப்படியே போகிற போக்கில் ஒரு பரிகாரம் சொல்லிட்டு போகிறோமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. எந்த பரிகாரம் பெரும் அளவுக்கு பலன் அளிக்குமோ அந்த மாதிரி பரிகாரம் தான் சொல்கிறோம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56க்கு ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாகிறாரு. ஜூலை 26 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம், ஒரு மாத காலகட்டம் ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணி நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. கண்டிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு சில சில தீய பலன்கள் அப்படின்றது வரதான் போது கொடுக்க தான் போறாரு. அந்த சிறு சிறு தீய பலன்களையும் எப்படி ஓவர்டேக் பண்றது அப்படின்றது நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். இப்போ உங்களுக்கு வந்து பாருங்க லாபஸ்தானத்துல வந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவாக ஒரு சுப கிரகம் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், முக்கியமா சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது அபரிவிதமான லாபங்கள் அப்படின்றது கிடைக்க தானே செய்யும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு, 11ல் ஒரு சுபஸ்தானத்துல பாவி வந்து உட்கார்ந்தாலும் அரசனை போல யோகம் உண்டு. இங்க சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். சுக்கிரன் வந்து உட்கார்ந்தாலும் அவன் அசுப கிரகம் கிடையாது, இருந்தாலும் அவன் வந்து உட்கார்றதுனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், செய்யக்கூடிய தொழிலில் அபரிவிதமான ஒரு யோகம், அபரிவிதமான ஒரு லாபம், தொழில் மேன்மேலும் வளர்றது, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்றது அர்த்தம். பொதுவாகவே வந்து பாருங்க கடகம் அஷ்டமத்து சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. கஷ்டப்பட்டு இப்போதான் சனி பாக்கிய சனியாக வந்திருக்கான். சனி பாக்கிய சனியாக வந்து இன்னும் பெருசாக பாக்கியங்களை கொடுக்கலீங்களேங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் அஷ்டமத்து சனியினோட பிடியிலிருந்து முழுசும் மீண்டுட்டீங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லேருந்து 90% மீண்டுட்டீங்க இல்லைங்களா? அப்போ சனி வந்து பாருங்க பாக்கிய சனியாக வந்து இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 20 9 தான் வந்து பெயர்ச்சியாகி இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்லதுகளை கொடுக்க தான் ஆரம்பிக்க போகிறான். 2.5 வருஷம் அவனோட பலன்கள் அப்படின்றது இருக்குது. அப்போ 2.5 வருஷமாக நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாக வந்து பாருங்கள், அஷ்டமத்து சனியிலே தசை நல்லா இருந்தவங்க தப்பிச்சாங்க, பெரும் அளவுக்கு அவங்க கஷ்டப்படலை. தசையும் நல்லா இல்லாதவங்க, அதுவும் முக்கியமாக சனி தசையிலே இருந்தவங்க, சனி சுய ஜாதகத்துலேயும் நல்லா இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது உண்மை. அப்போ யாராக இருந்தாலும் சனி கடகமாக இருக்கீங்க, இப்போ பாக்கியத்தில் வந்திருக்கா அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குட் லக், ஃபார்ச்சூன் எல்லாத்துலேயும் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், நம்ம இழந்தவைகளை நிறையத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே சனி பாக்கிய சனி, இப்போ வந்து பாருங்க, சுக்கிரனும் ஒரு மாதம் லாப சுக்கிரனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஒரு தொழில் நாங்கள் செஞ்சுட்ருக்கோங்க, அந்த தொழிலை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, அந்த தொழில் மூலியமாக புதுசாக நிறைய வருமானம் அப்படின்றது வரும். அந்த வருமானம் அப்படின்றது வந்து பாருங்க, முக்கியமாக இந்த கேளிக்கைகள், சினிமா, இயல், இசை, நாடகம், இந்த சோஷியல் மீடியா, இந்த மாதிரி இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் நிறைய கடகமாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஒரு மாதம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே கேளிக்கைகள், இயல், இசை, நாடகம், அதுக்கும் மேலே அழகு, அழகு சாதன பொருட்கள், பெண்கள் சார்ந்த தொழில்கள், ஒரு பிரம்மாண்டமான வேலை, இது எல்லாத்துக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஆக அவனுக்கு சம்பந்தப்பட்ட தொழில், சினிமா, இதெல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம், இதெல்லாமும் சுக்கிரனோட தொழிலாக வந்துடும். அப்போ அவனுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கவங்க கடகராசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பலன் அதிகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், சுக்கிரன் லாபத்தை கொடுக்க போறார். பொதுவாக வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளுக்கு பலன். உதாரணத்துக்கு நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன வேலை செய்கிறோம் அந்த வேலைக்கான ஒரு லாபம் அப்படின்றது கொடுப்பாரு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சனி மாதிரி தராசுல வச்சு அளந்து கொடுக்க மாட்டார். 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, 102 ரூபாய் தான் நீங்கள் வச்சு வியாபாரம் பண்ணோம், 110 ரூபாய் லாபம் கொடுப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற சனி பகவான். குரு பகவான் 100 ரூபாய்க்கு ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு 130 ரூபாய் லாபம், அதாவது 100 ரூபாய் மேலே 30 ரூபாய் லாபம் அப்படின்றது கொடுப்பார். ராகு 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, 10,000 ரூபாய் கொடுத்துருவோம், அசால்ட்டாக லாபம் வந்துடும். அதே மாதிரி சுக்கிர பகவான் நீங்கள் 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஏறக்குறைய 10,000லேருந்து 15,000 ரூபாய் லாபம் அப்படின்றது கொடுத்துருவோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பாருங்க அள்ளி கொடுப்பாங்க, சனி கிள்ளி கொடுப்பாரு, கிள்ளி கொடுத்து ஞாபகம் வச்சுப்பாரு. இப்போ சுக்கிரனா இருக்கட்டும் ராகுவா இருக்கட்டும் அள்ளி கொடுத்து மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தவங்க நார்மலாக இருக்கவங்க திடீர்னு ரொம்ப ஹைஃபையாக மாறிட்டாங்க, திடீர்னு ரொம்ப வசதி வாய்ப்பு அதிகமாகிடுச்சுன்னா அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. அந்த சுக்கிர தசைன்றது ஒருத்தவங்களோட வாழ்க்கையை உயர்த்துமா அப்படின்னா 100க்கு 100% உயர்த்தும். அவங்க சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல பாவத்தில் இருக்கான் அப்படின்னா, நல்ல பாவத்தில் இல்லைன்னா முழுசும் கெடுத்துருமா? அப்படி கிடையாதுங்க.
நல்ல பாவத்தில் இல்லை அப்படின்னா உறவுகள் பெருசாக அமையாது அப்படின்றது தான் அர்த்தம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட அமைய மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப உண்மையாக இருக்கும் அப்படின்னா கூட நமக்கு யாரும் பெருசாக உண்மையாக இருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் அர்த்தம். புரியுதுங்களா? ஆக கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு லாபத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க, லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் லாபாதிபதியாக இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கொடுக்க போகிறோம் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் நம்ம சும்மா வெறுமனே உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்காது இல்லைங்களா? நம்ம உழைக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா, அதீதமாக உழைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடச்சிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க, பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா? ஏதாவது ஒன்று சும்மா அப்படியே போகிற போக்கில் ஒரு பரிகாரம் சொல்லிட்டு போகிறோமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. எந்த பரிகாரம் பெரும் அளவுக்கு பலன் அளிக்குமோ அந்த மாதிரி பரிகாரம் தான் சொல்கிறோம். அந்த விதத்தில் கடகராசி என்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா விருட்ச சாஸ்திரம் அப்படின்றது இருக்குங்க. அந்த விருட்ச சாஸ்திர பிரகாரம் எத்தனையோ சாஸ்திரங்கள் இருக்குது. நமக்கு இப்போ நிறைய சாஸ்திரங்கள் தெரியறதே இல்லை. மனையடி சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரம், கௌரி சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள், மச்ச சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் இருக்க தான் செய்து அந்த சாஸ்திரங்கள் மூலியமா நிறைய நற்பலன்களை நம்மளால கொண்டு வர முடியும். அந்த விதத்துல விருட்ச சாஸ்திர பிரகாரம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது அவனோட ப்ளஸ், அதாவது அவனோட ஒரு பவர்ஸை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அவன் கொடுக்கக்கூடிய நற்பயன்களை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப மரத்துக்கு நீர் ஊற்றுறது அப்படின்றது தான் அதனோட பரிகாரம். சரிங்க, இப்போ வேப்ப மரத்துக்கு நீர் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. வேப்ப மரம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றணுமா, இல்லை பார்க்கில் இருக்க வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றணுமா, இல்லை கோயிலில் இருக்க வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வேப்ப மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நீர் ஊற்றுறீங்க அப்படின்னும் போது அதுக்கான பலன்கள் 100க்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஆக கடகராசி அன்பர்கள், இன்னும் ரிசல்ட் வரலையே, இன்னும் ரிசல்ட் வரலையே, அஷ்டமத்து சனி போயிட்டான் போயிட்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் பெருசாக நல்லது நடக்கலையே நல்லது நடக்கலையேன்னு யோசிக்கிறவங்களுக்கு புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். சனி மந்தன், கொஞ்சம் நிதானமாக தான் செய்வான். அதுக்கும் மேலே உங்களுக்கு இந்த ஒரு மாதம் சுக்கிரன் ஃபாஸ்ட்டாக செய்வான், கவலையே பட வேண்டாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க பொதுவான பலன்கள், இது கோச்சார பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க என்னோட வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்க. அந்த முக்கியமான விஷயன்றது சொத்து வாங்குறதா இருக்கலாம், கார் வாங்குறதா இருக்கலாம், பிள்ளைக்கு திருமணம் நிச்சயம் பண்ணுறதா இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, அதுவும் உங்ககிட்ட பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.